வாழ்க்கையில் நாம் பெரும்பாலும் எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திக்கிறோம். குறிப்பாக நிதி நெருக்கடிகளோ அல்லது உணர்வுபூர்வமான துன்பங்களோ நம்மை தாக்கும்போது இருள் நம்மை விழுங்குவது போல் உணர்கிறோம். சில சமயங்களில் நம்மிடம் உள்ளவை மிகவும் குறைவாக இருப்பதால் இதைக் கொண்டு என்ன செய்ய முடியும் என்று நிராசையில் ஆழ்ந்து விடுகிறோம். இரண்டு இராஜாக்கள் நான்கு ஒன்று மைனஸ் ஏழில் கணவனை இழந்து கடனில் மூழ்கிய ஒரு விதவையின் கதையை படிக்கிறோம். அவள் மிக மோசமான சூழ்நிலையை எதிர்கொண்டாள். அவளுடைய இரு மகன்களும் கடனை அடைப்பதற்காக அடிமைகளாக விற்கப்படும் ஆபத்தில் இருந்தனர். அவள் வீட்டில் மீதமிருந்தது ஒரு குடுவை எண்ணெய் மட்டுமே. ஆனால் இந்த சிறிய, புரிந்து கொள்ள முடியாதவாறு தோன்றும் எண்ணெய் எபிரேயத்தில் ஷேமென் ஒரு அதிசயத்தின் தொடக்கமாக மாறியது. பண்டைய காலத்தில் எண்ணெய் வெறும் எரிபொருளாக மட்டுமல்ல, அது வாழ்க்கை, ஆசீர்வாதம் மற்றும் செழிப்பை குறிக்கும். அவளுக்கு அது உயிர் வாழத் தேவையான எல்லாமாக இருந்தது. ஆனால் கடவுளின் மனிதனாகிய எலிசா மூலமாக இந்த சிறிய வள முடிவற்ற வளங்களின் ஒரு பாதையாக மாறியது. எலிசா அவளிடம் அக்கம்பக்கத்தினரிடம் இருந்து முடிந்த அளவு காலி குடங்களை கடன் வாங்கி வரச் சொன்னார். பின்னர் மூடிய கதவுகளுக்கு பின்னால் அவள் தன் குடுவையில் இருந்த எண்ணெயை எல்லா கடன் வாங்கிய குடங்களிலும் ஊற்ற வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆச்சரியமாக எண்ணெய் எல்லா குடங்களும் நிரம்பும் வரை ஓடிக்கொண்டே இருந்தது. மேலும் குடங்களே இல்லாத போது மட்டுமே நின்றது. அவள் எண்ணெயை விற்று கடன்களை அடைத்து மீதமிருந்த பணத்தால் தன் குடும்பத்தை பராமரித்தாள். நம்முடைய வாழ்க்கையில் நிராசையின் கடன்கள் என்ன? இந்த கடன்கள் நம்மை நித்திய அடிமைத்தன நிலையில் பாவத்தின் சங்கிலிகளில் கட்டிப் போடுகின்றன. ஆனால் கடவுள் நம்முடைய கடன்களை அடைப்பதற்கு ஏற்கனவே முடிவற்ற எண்ணெய், அவருடைய அளவற்ற கிருபையை தயார் செய்து வைத்திருக்கிறார். அந்த கிருபை இயேசு கிறிஸ்து. நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்முடைய ஆன்மீக கடன்களை நாமே அடைக்க முடியாது. ஆனால் இயேசு அவை அனைத்தையும் சிலுவையில் சுமந்து முழுமையாக செலுத்தப்பட்டது என்று அறிவித்தார். நம்மிடம் ஒரு சிறிய, புரிந்து கொள்ள முடியாதவாறு தோன்றும் எண்ணெய் குடுவை நாமே மட்டுமே இருந்தாலும் அவருடைய கிருபை நாம் தயார் செய்யும் குடங்களின் அளவை விடவும் நம்மால் கற்பனை செய்ய முடிந்ததை விடவும் அதிகமாக நம்மை நிரப்ப முடியும். இப்போது நீங்கள் நிராசையான சூழ்நிலையில் இருந்தால் ஒரு கணம் நிறுத்தி உங்கள் பார்வை எங்கு செல்கிறது என்று சிந்தியுங்கள். உங்கள் குறைந்த வளங்களைக் கண்டு நிராசையடைகிறீர்களா? அதற்கு பதிலாக கடவுளின் கிருபையையும் ஆற்றலையும் பெறுவதற்கு காலி குடங்களை தயார் செய்யுங்கள். அந்த குடங்கள் உங்கள் கடவுள் மீதான விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஆகும். இயேசு நம்முடைய சிறிய அர்ப்பணங்களை பயன்படுத்தி நம்முடைய முழு வாழ்க்கையையும் மாற்றும் அதிசயங்களை செய்கிறார். அவர் எந்த எல்லையையும் வைப்பதில்லை. நாம் தயார் செய்தவற்றிற்கும் கேட்டவற்றிற்கும் அதற்கு மேலாகவும் அவர் நம்மை அபரிமிதமாக நிரப்புகிறார். இன்று இயேசு கிறிஸ்துவின் அளவற்ற கிருபையை ஏற்றுக்கொண்டு எந்தவொரு கஷ்டத்தையும் வெல்லும் ஆற்றலுடன் கூடிய வாழ்க்கையை வாழுங்கள்.